இது போன்ற துயர சம்பவங்கள் இனி ஏற்படாமல் அவர்கள் பார்த்துக் கொள்ளணும். முதல்வர் என்ன செய்யணுமோ அது செய்திருக்காரு. தப்பு ஆசாமி நிறைய இருக்காங்க. இந்த ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், இந்த யூடியூப் இதெல்லாம் பார்க்கறதுக்கே கொஞ்சம் பயப்படுறாங்க.
ஐயா, கரூர்ல விஜயோட பரப்புரையில நெரிசல் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. அது குறித்து எப்படி அதை பாக்குறீங்க? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஜய் வந்து அவங்க போய் பார்க்கல, நேர்ல போய் பார்க்கல, அஞ்சலி செலுத்தல.
எல்லாம் வல்ல கடவுள்
அவர் வந்து அந்த நிகழ்வு நடக்கும்போது அவர் சென்னை கிளம்பி போயிட்டாரு. ஒரு அரசியல் மூத்த ஒரு அரசியல்வாதியா இந்த நிகழ்வை எப்படியா பாக்குறீங்க?
இந்த மாதிரி ஆஹ் விபத்துகளை விபத்துகளை பற்றி நான் அந்த குடும்பங்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை சொல்லியிருக்கிறேன். இதுல இருந்து நாம என்ன செய்யணும்னா, இனி எல்லோரும் அரசியல் கட்சி நடத்துகிறார்கள் அல்லது வேறு கூட்டங்கள் நடத்துகிறாங்கன்னா எச்சரிக்கையா ஒரு உயிர் கூட பலியாகக்கூடாது. அந்த அளவுக்கு எச்சரிக்கையாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக எடுத்து எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். அதுக்கு காவல்துறை வழிகாட்டணும். அவங்க இன்னும் கொஞ்சம் கண்டிப்பா நடந்துக்கலாம். நான் லட்சக்கணக்கான பேரை பூம்புகார்ல கூட்டினேன். அது வந்து ஒன்றும் அந்த இதுவும் இல்லை. அதாவது எல்லாருக்கும் எல்லா கட்சிகளுக்கும் என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, இது போன்ற துயர சம்பவங்கள் இனி ஏற்படாமல் அவர்கள் பார்த்து கொள்ளணும். அதுதான்
ஐயா, அவர்களுடைய போக்கை எப்படி பார்க்கிறீங்க? அவரு இறந்துட்டாங்க நாற்பத்தொரு பேர். இரண்டாம் கட்டத்துல கூட அந்த குடும்பத்தை சந்திக்கல. ஒரு முதிர்ச்சியான அரசியல் தலைவர். அந்த போக்கு சரியான போக்கு தான். அவருடைய போக்கு.
நடந்து போனதை பற்றி இப்ப இப்ப சொல்ல என்ன பிரயோஜனம்? அவங்க எல்லாம் சொல்லிட்டோம், நாமும் சொல்லிட்டோம்.
தமிழக முதல்வர் அன்று நள்ளிரவு நேரடியாக போனாங்க. அவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கு?
இந்த இதுல கதவு இல்லையா, அதெல்லாம் போய் பார்த்து இருந்தெல்லாம் ஆறுதல் செய்யணும், என்ன செய்யணுமோ ஒரு முதல்வர் என்ன செய்யணுமோ அது செய்திருக்காரு.
ஐயா, மரக்காணம் கலவரத்துல சம்பந்தப்படாத தாங்கள் கைது செய்யப்பட்டு அன்றைய அரசு கைது பண்ணாங்க. ஆனா நாற்பத்தோரு பேர் இறந்த விபத்துல வந்து அந்த தலைவர் வந்து அந்த இடத்துல இருந்திருக்காரு. ஆனா இது வரையும் தமிழ்நாடு அரசு அவருடைய எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை.
நம்ம சிக்கலான கேள்வி எல்லாம் கேட்கறீங்க நீங்க. போதுங்களா? முடிச்சிடலாமே, முடிச்சிடலாம்.
சார் சார் ஐயா படம் அப்படியே சினிமா படம் சார். ஐயா சினிமா படம் அப்படியே
ஆ அதாவது அது இருக்குது, வரும். வரும். நீங்க கட்டாயம் பார்க்கணும். ம், பார்ப்பீங்களா?
ஐயா, கடைசியா ஒரு கேள்வி.
மூன்று நாள் கழிச்சு
பக்கு வச்சுதா நீங்க பக்கு
கடைசியா
கடைசியா ஒரு கேள்வி.
சரி, ஆ, ஆ, சொல்லுங்க.
அதாவது விஜய் சம்பவம் நடந்த பிறகு மூன்று நாள் கழிச்சு ஒரு வீடியோ வெளியிடுறாரு. அது சிஎம் வந்து தான் காரணம் மாதிரி அந்த வீடியோ பதிவு இருக்கு. அது அது குறித்து என்ன தகவல்?
அவர் சிஎம் எப்படி காரணமா இருக்க முடியும்?
அவங்க வீடியோ அப்படியே பதிவு பண்ணிருக்காரு.
அ- அதான் அதான் சொன்னேன், அக்கப்போர் ஆசாமி நிறைய இருக்காங்க. ஆஹ் அக்கப்போர் ஆசாமி இது மாதிரி ஏதாவது எழுதி பொதுவாக இப்போ மக்களுக்கு இந்த மாதிரி இந்த ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், இந்த யூடியூப் இதெல்லாம் பார்க்கறதுக்கே கொஞ்சம் ஆஹ், பயப்படுறாங்க. ஆமா, இதெல்லாம் போய் பார்க்கணுமா அப்படின்ற அந்த பார்வை குறைஞ்சு போயிடுது. நாம இதோட நிறுத்திடுறோம். அடுத்த வாரம் நாம சந்திக்கலாம்.